என்னுடைய லாஸ்ட் வீடியோ நீங்கள் பார்க்கலைன்னா பார்த்துட்டு வந்துருங்க. அதோடைய தொடர்ச்சியாக தான் இந்த வீடியோவை பேசுகிறேன். அதாவது விஜய், அஜித் இந்த மாதிரி வளர்ந்த நடிகர்கள் வந்து மேடையில் பேசணும், பத்திரிகையில் நியூஸ் சேனலில் வந்து பேட்டி கொடுக்கணும், எல்லாருக்கும் பிடிக்கிறது மாதிரியான கருத்துக்களை பேசணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அவங்களுக்கான ஒரு ஃபேன் பேஜ் வந்து இருக்குது, சரிங்களா? அவங்களுக்கான ரசிகர்கள் கூட்டம் வந்து அதிகப்படியாக இருக்குது. அவங்க ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆனாலே அவங்க அது ஹிட்டு தான். அது வந்து நல்ல படமா என்னன்றதை தவிர்த்து அந்த படம் ஹிட்டு, சரிங்களா? ஆனால் வளர்ந்து வரும் நடிகர்கள் சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி, சமுத்திரகனி, கம்யூனிசம் பேசக்கூடியவங்க, பொதுவான கருத்துக்களை எல்லாருக்குமான எல்லா மக்களுக்குமான கருத்துக்களை பேசக்கூடியவங்க, இவங்கெல்லாம் வந்து வெளியில பேசணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பேசணும். பேசினாதான் அவங்க அடுத்தடுத்து வளர முடியும். அப்படித்தான் வந்து இவங்க எல்லாருமே வளர்ந்து வந்திருக்கிறதா நான் பார்க்குறேன். இவங்க வந்து எல்லா மக்களுக்குமான கருத்துக்களை பேசுறாங்க, இவங்க வந்து சரியான கருத்துக்களை பேசுறாங்க அப்படின்னு கேட்டால் கண்டிப்பா கிடையாது. இது வந்து அவங்களுடைய தொழிலோட சம்மந்தப்பட்டது. பொதுவெளியில வந்து பொதுவான கருத்துக்களை சரியான கருத்துக்களை பேசுறதுலாம் வந்து அது வேற இது வேற கிடையாது, ரெண்டுமே ஒண்ணுதான். இதுல பேசுறது தான் வந்து அடுத்து வந்து அவங்களுடைய வளர்ச்சிக்கான ஒரு பாதையா இருக்கும். கம்யூனிசம் பேசக்கூடிய சமுத்திரக்கனி வந்து ஜாதி படத்துல நடிக்க மாட்டாருன்னா கண்டிப்பா நடிப்பாரு. கடைசியா ஒரு படம் வந்திருக்கு, அதுல வந்து சாதி குறியீடுகளும் சாதி பெயர்களும் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு, அதுல அவர் நடிக்கத்தான் செஞ்சிருக்காரு. இந்த படங்கள் வந்து எடுக்கிறது நான் ஆல்ரெடி நிறைய வீடியோல சொல்லியிருப்பேன், எடுக்கிறது வந்து ஒரு நடிகரை மட்டும் சேர்ந்தது கிடையாது. டைரக்டர் மெயின், ப்ரொடியூசரு, நடிகர் எல்லாரையுமே சேர்ந்தது. இதெல்லாம் நடிகர் நினைச்சா மட்டும் அந்த டைலாக்கை வந்து தூக்க முடியாது. டைரக்டர் முடிவு பண்ணணும், ப்ரொடியூசர் முடிவு பண்ணணும், எல்லாரும் முடிவு பண்ணணும். ஆனா வந்து ஒரு வளர்ந்த நடிகர், வளர்ந்து வர நடிகர் வந்து எனக்கு இந்த படம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இல்லை இந்த கருத்துக்கள் இருக்கிறதுனால எனக்கு வந்து உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம், சரிங்களா? அப் அதுக்கு மேல பட வாய்ப்பே வரலைன்னா கூட வேணாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து என்னுடைய கொள்கைக்கு முரண்பாடா இந்த படம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா சொல்ல மாட்டாங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து அது வந்து அவங்களுடைய தொழில், சரிங்களா? நம்ம நடிகர்களை வந்து எங்கே வச்சிருக்கோம்? நடிகர்களுக்காக பாலாபிஷேகம் பண்றது, கோயில் கட்டுறது, உசுரை கொடுக்கறது, ஏறி குதிச்சு செத்துருவேன், வீட்டு வாசல்ல காத்து கிடப்பேன், அழுவேன், காலை பிடிச்சி தொங்குவேன் அப்படின்ற ஒரு கட்டமைப்பை நம்ம கட்டமைச்சு வச்சுட்டு அவங்க வந்து வெளியில வந்து மக்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், விஜய் வந்து வெளியில வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறது யாருடைய தவறு? விஜய் வெளியில வந்தா ஹெல்ப் பண்ண முடியுமா? அஜித் ஒரு முறை வெளியில வந்துட்டாரு. ஒரு ரசிகர் வந்து போட்டோ எடுக்கணும்னு நினைக்கிறேன், போட்டோ எடுக்க போறாரு. அஜித் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது கையை லைட்டா தட்டி விட்டுட்டாரு, சரிங்களா? அதை வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆகி ரசிக ரசிகருடைய கையை தட்டி விட்ட அஜித் ரசிகரை இப்படி பண்ணிட்டாரு அப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இதை ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கி அஜித்துடைய பேரை வந்து டேமேஜ் பண்ண பார்த்தாங்க, சரிங்களா? அதாவது ஆப்போசைட் ரசிகரா இருக்கலாம், இல்லை யாரோ ஒருத்தவங்களா இருக்கலாம், சரிங்களா? இதனால என்ன ஆதாயம் கிடைக்கிறதுனா ஒண்ணுமே கிடையாது. ஓ, இதெல்லாம் ஒருத்தவங்க போட்டோ எடுக்க வராங்க, இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போறது வந்து அவருடைய அவருக்கு அந்த இடத்துல மனநிலைமை எப்படி இருக்கு? அவர் ஒரு அர்ஜென்டா ஒரு இடத்துக்கு போகலாம், அந்த இடத்துல வந்து அவருடைய ரசிகரை வந்து அவர் வந்து அப்படி பண்ணணும்னு நினைச்சிருக்க மாட்டாரு. அந்த இடத்துல அவருடைய சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருந்தது இருக்கலாம், இல்ல தெரியாம கூட நடந்திருக்கலாம், இல்ல வந்து சும்மா அவர் போனதை வந்து அந்த நபர் கூட அவர் பெருசா எடுத்துக்கிறாம இருந்திருக்கலாம். ஆனா சுத்தி இருக்கிற மீடியா வந்து அதை பெருசாக்கி அவர் பேரை வந்து டேமேஜ் பண்ணும். நம்ம ஒண்ணுமே பண்ணாம இருந்துட்டு நம்ம பேரை டேமேஜ் பண்றதுக்கும் நம்ம நல்லது பண்ணி நம்ம பேரை டேமேஜ் பண்றதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு. நல்லது பண்ணி நம்ம பேரை டேமேஜ் பண்ணும்போது நம்ம மனசு வலிக்கத்தானே செய்யும். அந்த இடத்துல வச்சிருக்கிறது யாரு, நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்லிட்டு எல்லாருடைய பா பார்வையுமே வந்து வேறுபட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு நடிகர் வந்து வெளியில வந்து எப்படி உதவி பண்ண முடியும்? நடிகர் வந்து நான் வந்து வெளியில சொல்றது, நான் வந்து வெளியில வந்து நீ நிக்க முடியுமா அப்படிங்கிறதான் ஒரு கேள்வி, சரிங்களா?